உதுஹியாவுடைய அமல் இஸ்லாத்திலே வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. இந்த குர்பானியுடைய அமலை யாருக்கெல்லாம் நிறைவேற்ற முடியும், அவருக்கு இருக்கக்கூடிய நிபந்தனைகள் என்ன, இதே போல குர்பானி கொடுக்கக்கூடிய மிருகங்கள் எந்த தன்மையுடன் இருக்க வேண்டும், எத்தனை வயதை அடைந்திருக்க வேண்டும், எந்தெந்த குறைகள் இருந்தால் அந்த மிருகத்தை உதஹியாவிலே சேர்க்க முடியாது, இதே போன்று இந்த உதஹியாவுடைய நேரம் எப்பொழுது ஆரம்பமாகி எதுவரை நீடிக்கிறது, இந்த உழ்ஹிய்யா கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாம் எந்தெந்த விடயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்திலே பத்தாவது நாள் ஹஜ் பெருநாளுடைய தினம், உழ்ஹிய்யா கொடுக்கக்கூடிய தினம். இந்த நாளுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். திர்மிதியுடைய ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ரிவாயத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அமில இப்னு ஆதம யௌமன் நஹ்ரி அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராகித் தம். ஹஜ் பெருநாளுடைய தினம் துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள் அடியார்கள் செய்யக்கூடிய அமல்களிலே அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான அமல் இரத்தத்தை ஓட்டுவதை விட வேறொன்றும் கிடையாது. அதாவது இந்த குர்பானியுடைய அமலை விட வேறொன்றும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வ இன்னஹு லயுக்தா யௌமல் கியாமா, இந்த குர்பானி கொடுக்கப்பட்ட மிருகம் கியாமத்துடைய நாளிலே கொண்டு வரப்படும். எப்படி தெரியுமா? பிகுரூனிஹா, அதனுடைய கொம்புகளுடன், வ அஷ்ஆரிஹா, அதனுடைய உரோமங்களுடன், வ துலாஃபிஹா, அதனுடைய கால் குழம்புகளுடன் முழுமையாக மறுமை நாளிலே கொண்டு வரப்படும். அந்த மீசானுடைய தராசிலே நிறுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த குர்பானியுடைய பிராணியை அறுக்கும் பொழுது அதனுடைய மேலிலிருந்து ஒரு சொட்டு இரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே அந்த அமல் அங்கீகரிக்கப்பட்டு விடுகிறது. எனவே ஃபத்தீபு பிஹா நஃப்சன், மன நிறைவுடன் இந்த குர்பானியுடைய அமலை நிறைவேற்றுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த குர்பானியுடைய அமலை நிறைவேற்றும்படி கட்டளையிடுகிறான். சூரா கௌசர் அத்தியாயம் நூத்தி எட்டு வசனம் இரண்டிலே கூறும் பொழுது, ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உமது இரட்சகனுக்காக வேண்டி தொழுது நீங்கள் குர்பானியுடைய அமலையும் செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாமா ஹத்தீப் ஷிர்பீனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முக்னில் முஹ்தாஜ் என்ற கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள், இந்த உதஹியாவுடைய அமல் சுன்னா முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. அப்படி என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரில் இருக்கும் பொழுதும் இந்த அமலை நிறைவேற்றியிருக்கிறார்கள், பிரயாணத்தில் இருக்கும் பொழுதும் இந்த அமலை நிறைவேற்றியிருக்கிறார்கள். எந்த காலத்திலும் நபி அவர்கள் இந்த அமலை விடவில்லை. ஒவ்வொரு வருடம் ஹஜ் பெருநாளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானியுடைய அமலை தவறாமல் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆகவே இந்த குர்பானியுடைய அமலை நிறைவேற்றுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. இந்த குர்பானியுடைய அமல் ஒருவர் கொடுப்பதாக இருந்தால் அவரிடத்திலே ஐந்து நிபந்தனைகள் இருக்க வேண்டும். இந்த ஐந்து நிபந்தனைகள் உள்ளவருக்குத்தான் இந்த உதஹியாவுடைய அமலை நிறைவேற்றுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. முதலாவது நிபந்தனை என்ன? அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் புத்தியுள்ளவராக இருக்க வேண்டும். நான்காவது, சுதந்திரவாதியாக இருக்க வேண்டும். அடிமைக்கு இந்த அமல் கடமை கிடையாது. ஐந்தாவது, பெருநாளுடைய தினத்திலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களிலும் தனக்கும் தனது பராமரிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தேவையான உணவு, ஆடை, இதே போல இருப்பிட வசதிகள் போக மேலதிகமாக பணம் இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவருக்கு இந்த உதஹியாவுடைய அமலை நிறைவேற்றுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து எந்த பிராணிகளை உதஹியாவிலே நாங்கள் கொடுக்க முடியும் என்று பார்த்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா ஹஜ் அத்தியாயம் இருபத்தி இரண்டு வசனம் இருபத்தி எட்டிலே கூறும் பொழுது அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அன்ஆம் என்ற வார்த்தையை பாவிக்கிறான். அன்ஆம் என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகத்துக்கு தான் சொல்லப்படும். ஆகவே உதஹியா கொடுக்கும் பொழுது இந்த மூன்று பிராணிகளில் ஏதாவது ஒன்றை தான் கொடுக்க முடியும். யாராவது ஆடு கொடுப்பதாக இருந்தால் ஒருவர் ஒரு ஆடை முழுமையாக கொடுக்க வேண்டும். யாராவது மாடு கொடுப்பதாக இருந்தால் அவர் தனி மாடும் கொடுக்க முடியும். இதே போல ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை பங்காகவும் கொடுக்க முடியும். இதே போல ஒட்டகத்திலும் ஏழு பேர் சேர்ந்து பங்காக கொடுக்க முடியும். எல்லாவற்றுக்கும் தெளிவான ஆதாரம் இருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா கொடுக்கும் பொழுது ஒரு ஆட்டை, கொம்புள்ள கிடா ஆட்டை கொண்டு வரும்படி ஏவினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வரப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து அந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அந்த கல்லிலே கத்தியை நன்றாக தீட்டுங்கள், கூர்மைப்படுத்துங்கள் என்று சொல்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் நன்றாக கத்தியை கூர்மைப்படுத்தி நபி அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் அந்த கொம்புள்ள கிடா ஆட்டை அறுத்தார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக ஒரு நபர் உதஹியா கொடுப்பதாக இருந்தால் அவர் ஒரு ஆட்டை கொடுக்கலாம் என்பது தெளிவாக விளங்குகிறது. ஆட்டிலே எந்த பங்கையும் கொடுக்க முடியாது. முழு ஆடு ஒரு பங்குக்கு சமம். இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் மாடு ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டால் அதிலே ஏழு பேர் சேர்ந்து கொடுக்க முடியும். ஏழு பங்குகள் ஒரு மாட்டிலே ஒரு ஒட்டகத்திலே இருக்கிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. நஹர்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமல் ஹுதைபியா, ஹுதைபியாவுடைய வருடம் நபி அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் அல் பதனத அன் சபஅத்தின் வல் பக்கரத அன் சபஅத்தின், ஏழு பேருக்கு பகரமாக ஒரு ஒட்டகத்தையும் ஏழு பேருக்கு பகரமாக ஒரு மாட்டையும் குர்பானி கொடுத்தோம் என்று கூறுகிறார்கள். ஆகவே மாடு ஒட்டகத்திலே ஏழு பேர் சேர முடியும். எங்களுடைய பகுதியிலே ஒட்டகம் இல்லாததின் காரணமாக ஆட்டையும் மாட்டையும் தான் குர்பானி கொடுப்பார்கள்.
இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய மாடு ஆடு எத்தனை வயதை அடைந்திருப்பது கட்டாயம் என்று பார்த்தால், மாடை எடுத்துக்கொண்டால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இருப்பது கட்டாயம். ஆட்டை எடுத்துக்கொண்டால், அதாவது எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கருப்பு ஆடுகள், இதுவும் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இருப்பது கட்டாயம். இதே செம்மறி ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாகி இருப்பது கட்டாயம். இதற்கு குறைவான வயதுடைய பிராணிகளை அறுப்பது கூடாது. அடுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய மிருகங்கள்ல நான்கு குறைகள் இருந்தால் அந்த குறைகள் உள்ள பிராணிகளை குர்பானி கொடுப்பது கூடாது. திர்மிதியுடைய தெளிவான ரிவாயத் வருது. பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, காம ஃபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே எழுந்து நின்று கூறினார்கள், அர்பஉன் லா தஜூசு ஃபி ضحாயா, நான்கு குறைகள் உடைய பிராணிகள் உதுஹியாவிலே சேர்ப்பது ஆகுமாக மாட்டாது, ஜாயிஸ் கிடையாது. முதலாவது சொன்னார்கள், அல் அவுராஉ அல் பையினு அவுருஹா, தெளிவான குருடு இருக்கக்கூடிய பிராணிகள் உதுஹியாவிலே கொடுக்கப்படக்கூடாது. இரண்டாவது வல் மரீதத்து அல் பையினு மரதுஹா, தெளிவான நோய் இருக்கக்கூடிய பிராணிகள் இந்த குர்பானியிலே சேர்க்கக்கூடாது. மூன்றாவது வல் அர்ஜாஉ அல் பையினு தலஉஹா, தெளிவான முடம் இருக்கக்கூடிய பிராணிகளை உதுஹியாவிலே சேர்க்கக்கூடாது. அப்படி என்றால் நொண்டி காலுடன் இருக்கக்கூடிய பிராணிகளையும் உதுஹியா கொடுக்கக்கூடாது. நான்காவது வல் கசீருல்லதி லா துன்கி, தேராத மெலிந்த பிராணிகளையும் உதுஹியாவிலே சேர்க்கக்கூடாது. எவ்வளவு தீனி போட்டாலும் அது கொழுக்காமல் இருக்கிறதா, இப்படியாப்பட்ட பிராணிகளையும் உதுஹியாவிலே சேர்க்கக்கூடாது என்று தெளிவாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு குறைகளுடைய பிராணிகளை சுட்டிக்காட்டினார்கள். இதே போல மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அல் உதுனுல் மக்துஆ, எந்த பிராணியுடைய காது முழுமையாக வெட்டப்பட்டிருக்கிறதோ, இதே போல எந்த பிராணியுடைய வால் வெட்டப்பட்டிருக்கிறதோ இந்த பிராணிகளையும் உதுஹியா கொடுக்க கூடாது. சில இடங்களிலே மாடுகளை ஆடுகளை எடுத்துக்கொண்டால் அந்த மாடுடைய மேலிலே சில அடையாளங்கள் போடப்பட்டிருக்கும், அதனுடைய முதுகு பகுதியிலே சில அடையாளங்கள் போடப்பட்டிருக்கும். அதற்கு என்ன காரணம் என்றால், இது எங்களுடைய மாடு என்பதற்காக வேண்டி அடையாளம் இட்டிருப்பார்கள் அந்த மாடுடைய உரிமையாளர்கள். இப்படியாப்பட்ட அடையாளம் போடப்பட்ட மாடுகளை குர்பானி கொடுக்க முடியுமா என்று பார்த்தால் இதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. இந்த அடையாளம் போடப்பட்ட பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து இந்த உதுஹியாவுடைய அமலை எந்த சந்தர்ப்பத்திலே நிறைவேற்ற முடியும் என்று பார்த்தால், பெருநாளுடைய தினம், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள் பெருநாளுடைய தொழுகையில் இருந்து பதிமூன்றாவது நாள் ஐயாமு தஷ்ரீக்குடைய கடைசி நாள் சூரியன் மறையும் வரை இருக்கக்கூடிய நேரம் இந்த உதுஹியாவுடைய நேரம். இந்த நேரத்துக்குள்ளால் எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் உதுஹியாவுடைய அமலை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆனால் சிறந்தது யௌமுன் நஹர், பெருநாளுடைய தினத்திலே தொழுகை முடிந்ததிலிருந்து நிறைவேற்றுவது தான். ஏன் என்று சொன்னால் பெருநாளுடைய தினத்தில் நிறைவேற்றுவதற்கு தான் அதிகமான சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அடுத்து இந்த உதுஹியாவுடைய அமல்கள் நிறைவேற்றப்படும் பொழுது நாங்கள் முக்கியமாக ஐந்து விடயங்களை செய்ய வேண்டும். இந்த ஐந்து விடயங்கள் செய்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது, விரும்பத்தக்க அமலாக இருக்கிறது. முதலாவது, குர்பானியுடைய அமலை நிறைவேற்றும் பொழுது அந்த பிராணியை அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, கிப்லாவை முன்னோக்கி இந்த அமலை நிறைவேற்ற வேண்டும். நான்காவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, இந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆவில் ஈடுபட வேண்டும். இந்த ஐந்து விடயங்களை நாங்கள் முக்கியமாக செய்து கொள்ள வேண்டும். அடுத்து, யார் இந்த உதஹியாவுடைய பிராணியை கொடுக்கிறாரோ அந்த உரிமையாளர், அந்த குர்பானி கொடுக்கக்கூடியவரே வந்து அறுப்பது மிகவும் சிறந்தது. அப்படி அவருக்கு அறுக்க முடியாவிட்டால் யாராவது ஒருவரை இவருக்கு சார்பாக வக்கீலாக பொறுப்புதாரியாக நியமிப்பார். அவர் இவருக்கு பகரமாக அந்த குர்பானியுடைய அமலை நிறைவேற்றுவார். இந்த நபருக்கு பகரமாக நான் இந்த பிராணியை அறுக்கிறேன் என்று அவர் நியத்து வைத்துக் கொண்டு அவர் இந்த அமலை செய்து கொள்வார். அடுத்தது, இந்த உதஹியா கொடுக்கப்பட்ட இறைச்சியையோ அதனுடைய தோலையோ அதனுடைய ரோமங்களையோ விற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து, இந்த குர்பானியை யார் அறுக்கிறாரோ அவருக்கு சொந்தக்காரர் கூலி கொடுக்கும் பொழுது இந்த பிராணியை அறுத்ததற்கு பகரமாக இந்த உதஹியாவுடைய இறைச்சியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூலிக்காக வேண்டி இந்த உதஹியாவுடைய இறைச்சியை சொந்தக்காரர் கொடுப்பதும் ஹராம், அது தடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு கூலிக்குரிய அந்த பணத்தை கொடுக்க வேண்டும். அந்த கூலிக்குரிய பணத்துக்கு பகரமாக இந்த இறைச்சியிலிருந்து எவ்வளவாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுவதும் ஹராம். இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து, சிலர் நேர்ச்சை வைத்திருப்பார்கள். அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி குர்பானி கொடுப்பார்கள். யாரெல்லாம் நேர்ச்சையுடைய நேயத்தில் குர்பானி கொடுப்பார்களோ அந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அந்த இறைச்சியை சாப்பிட முடியாது. இதை நன்றாக விளங்கிக் கொள்ளலாம். மற்றது, சுன்னத் என்ற அடிப்படையில் யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் தாராளமாக இந்த உதஹியாவுடைய இறைச்சியை சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே யாரெல்லாம் இந்த உதஹியாவுடைய அமலை நிறைவேற்ற இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பூர்த்தியான கூலியை கொடுப்பானாக. யாருக்கெல்லாம் இந்த உதஹியாவுடைய அமலை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறதோ, வசதி இல்லாமல் இருக்கிறதோ, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் அனைவருக்கும் இந்த அமலை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.